Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். இது நெல்லியடி வட்ட லயன்ஸ் கழக செய்தி. இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் திகதி சனிக்கிழமை வடமராட்சி கிழக்கு மாமுனை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் லயன்ஸ் கழக பிராந்திய தலைவர் வருகையும் மாணவர்களுக்கான இலவச பாடசாலை உபகரணம் வழங்கலும் சிறப்புற நடைபெற்றது. பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர், பிரதேச அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், பொது அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்வில் லயன்ஸ் கழக நிர்வாகத்தினர் உரைகளைத் தொடர்ந்து பிரதம விருந்தினர் கௌரவிப்பு இடம்பெற்றது. தொடர்ந்து இலவச பாடசாலை உபகரணங்கள் வழங்கலும் மாணவர் குடும்பங்களுக்கு பயன்தரு பழமரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டது. இறுதியாக லயன்ஸ் கழக உறுப்பினர் லயன் லிங்கநதாஸ் அவர்களது நன்றி உரையுடன் நிகழ்வுகள் சிறப்புற நிறைவு பெற்றன. நன்றி, வணக்கம்.
தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய லயன்ஸ் கழக தலைவர் லயன் யுவேந்திரன் சார் அவர்களே, மற்றும் இங்கே பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற பிராந்திய தலைவரும் எமது கழகத்தின் உறுப்பினருமான லயன் தவச்செல்வம் சார் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற லயன் ஆளுநர் சபை உறுப்பினர் ஸ்ரீபவன் சார் அவர்களே, எமது சக உறுப்பினர்களான மயூரன், லயன் கோகுல மற்றும் இங்கே எமது மாமுனை ஆத்தாகா பாடசாலையின் அதிபர், ஏனைய பொது அமைப்புகளின் தலைவர், உறுப்பினர்கள் மற்றும் இங்கே எங்களுடைய கழகத்திற்கு ஊடாக கழகத்தின் ஊடாக மரங்களை இங்கே வழங்க இருக்கின்ற வன்னி தமிழ் மக்கள் ஒன்றிய நிர்வாக உறுப்பினர்கள் அனைவருக்கும் நான் வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். உண்மையிலே எங்களுடைய கழகம் நிறைய சமூக சேவைகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. அந்த ஒழுங்கின்படி இங்கே வடமராட்சி கிழக்கிலே இரண்டு பாடசாலைகளை தேர்வு செய்து இந்த மாதம் நாங்கள் இந்த உதவியை வழங்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலிலே எங்களுடைய தலைவர் கூறியது போல மாமுனை ஆத்தாகா பாடசாலையின் மாணவர்களுக்கான இந்த கற்றல் உபகரணங்களை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். உண்மையிலேயே.